வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலை எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சம் பார்க்க போகிறோம். தரையின் மீது, ஓகேவா, ஒரு புள்ளியிலிருந்து முப்பது மீட்டர் உயரமுள்ள கட்டடம் இருக்குது. ஓகேவாம்மா? அந்த கட்டடத்துக்கு மேலே ஒரு கோபுரம் இருக்காம். கோபுரத்தின் அடி மற்றும் உச்சியை, அடியை வந்து நாற்பத்தஞ்சு டிகிரியும் உச்சியை அறுபது டிகிரிலையும் ஏற்ற கோணங்கள் இருக்காம். ஓகேவா? இப்போ கோபுரத்தோட உயரம் மட்டும் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கட்டடத்துக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? முப்பது மீட்டர். கோபுரத்துக்கு தெரியாது, ஹெச்ன்னு போட்டாச்சு. இந்த பக்கமும் நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்தை மட்டும் எடுத்து வரைஞ்சிருக்கேன் பாருங்க. வரைஞ்சாச்சா? இதில் வந்து எத்தனை டிகிரி இருக்குது? நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குது. இங்கே எக்ஸ் இருக்குது. இதுக்கு ஏ எய்த்தாப்பில் முப்பது இருக்கா? முப்பது எழுதியாச்சு. Tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி is equal to எய்த்தாப்பில் என்ன இருக்குது பாருங்க. டேன் நாற்பத்தஞ்சு எய்த்தாப்பில் என்ன இருக்குது? எதிர்பக்கம் முப்பது, அடுத்துள்ள பக்கம் என்ன இருக்குது? எக்ஸ். நாற்பத்தஞ்சு டிகிரியோட மதிப்பு என்னது? ஒன்று. Is equal to முப்பது பை எக்ஸ். குறுக்கால பெருக்குங்க. ஒன்று into x x x is equal to முப்பது. இது முடிக்க எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது மேலே வாங்க, திருப்பி அந்த படத்துக்கே வாங்க. இந்த ஃபுல் ட்ரையாங்கிள் நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். ஓகேவாப்பா? நான் கணக்கு மட்டும்தான் சொல்லித்தரேன். இதுக்கெல்லாம் ஏபிசிடிலாம் போட்டு சொல்லித்தரல. உங்களுக்கு புரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால ரொம்ப ஈஸியாக மட்டும்தான் சொல்லித்தரேன். இந்த ட்ரையாங்கிளை மட்டும் எடுத்து இங்கே வரைஞ்சிருக்கேன் பாருங்க. வரைஞ்சாச்சா? எத்தனை டிகிரி வரைஞ்சிருக்கேன்? அறுபது டிகிரி. இங்கே என்ன இருக்குது? கட்டடத்துக்கு முப்பதா? முப்பது எழுதிட்டேன். கோபுரத்தோட உயரம் எனக்கு தெரியாது, அதனால் ஹெச் அப்படியே எழுதிட்டேன். எக்ஸ் இப்போ தான் என்ன கண்டுபிடிச்சோம்? முப்பது. அந்த முப்பது தான் இங்கே எழுதியிருக்கேன். இந்த ஃபுல் ட்ரையாங்கிள் வரையும் போது, அறுபது டிகிரி ட்ரையாங்கிள் வரையும் போது, இப்போ tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். இங்கே எத்தனை டிகிரி இருக்குது? டேன் அறுபது டிகிரி. எய்த்தாப்பில் என்ன இருக்குது? ஹெச் ப்ளஸ் முப்பது. பாருங்கள், படத்தை பாருங்கள். டேன் அறுபது டிகிரிக்கு எய்த்தாப்பில் என்ன இருக்குது? எதிர்பக்கம் ஹெச் ப்ளஸ் முப்பது. அடுத்துள்ள பக்கம் என்ன போட்டுக்கலாம்? முப்பது போட்டாச்சா? டேன் அறுபது டிகிரியோட மதிப்பு என்னது? ரூட் மூணு. இங்கே என்ன இருக்குது? ஹெச் ப்ளஸ் முப்பது பை முப்பது. குறுக்கால பெருக்குங்க. முப்பது ரூட் மூணு is equal to H plus முப்பது. ப்ளஸ் முப்பது இங்கே எப்படி வந்துச்சு? மைனஸ் முப்பது is equal to H. ரெண்டுத்துல எது பொதுவாக இருக்குது? முப்பது பொதுவாக இருக்குது. அப்போ மீதி என்ன இருக்குது? ரூட் மூணு மைனஸ் ஒன்று. பெருக்கி பாருங்கள். முப்பது இன்ட்டு ரூட் மூணு, முப்பது ரூட் மூணு, ஒரு முப்பது முப்பது. கரெக்டாக வந்துருச்சா? Okay, is equal to H முப்பது போட்டாச்சு. ரூட் த்ரீயோட மதிப்பு என்னது? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு மைனஸ் ஒன்று is equal to H. இதுலேருந்து கழிச்சா என்ன கிடைக்குது? ஜீரோ புள்ளி ஏழு மூணு ரெண்டு is equal to H. இது ரெண்டுத்தையும் பெருக்கி எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். அப்போ கோபுரத்தின் உயரம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.